திருச்சிற்றம்பலம். குருபாதந்துணை. ஓம் மகாகணபதியே நமக. நாராயண நாராயண. ஓம் நம சிவாய. அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய கிருஷ்ண ஜெயந்தி கோகுலாஷ்டமி நல்வாழ்த்துக்களை அன்போடு தெரிவிப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவினுடைய அற்புதமான கோடிக்கணக்கான லீலைகள் அதையெல்லாம் ஆயிரம் நாவுடைய ஆதிசேஷ பகவானாலே கூற முடியாது என்று சொன்னால் அடியேன் எம்மாத்திரம். இருந்தாலும் அடியேன் அவருடைய வ வரலாற்றிலே தெரிந்து கொண்ட ஒரு சில லீலைகளில் ஒரு நிகழ்வை, ஒரு அற்புத நிகழ்வை உங்களிடத்திலே அந்த அற்புதத்தை பகிர்ந்து ப பகிர்ந்து கொள்ள விளைகிறேன். கிருஷ்ண பரமாத்மாவும் பலராமரும் அங்கே கோகுலத்திலே சீரும் சிறப்புமாக வளர்ந்து கொண்டிருக்கின்ற போது கிருஷ்ணருக்கு எதிராக எத்தனையோ சதி திட்டங்களையும் பல்வேறு கொடு வகையிலே அவரை அழித்துவிட வேண்டும் என்று கம்சன் எத்தனையோ அரக்கர்களையும் அனுப்புகிறான். எல்லாவற்றையும் கிருஷ்ணர் வெல்லுகிறார், பலராமரும் சேர்ந்து வெல்லுகிறார். ஆக கிருஷ்ணரை இனி இவ்வாறு நாம் போராடி வெல்ல முடியாது. எனவே நேரடியாகவே என்ன செய்ய வேண்டும், கிருஷ்ணரை மதுராவுக்கு வரவழைத்து ஒரு கை பார்த்து விட வேண்டும் என்று அங்கே கம்சன் முடிவெடுக்கிறான். அக்ரூரர் என்ற ஒருவரை அனுப்பி, ஒரு தூதரை அனுப்பி, அவர் ஒரு வகையிலே பெரிய கிருஷ்ண பக்தர் தான், அவரை அனுப்பி கிருஷ்ணரையும் பலராமரையும் மதுராவுக்கு வருமாறு வேண்டுகோள் விடு விடுக்கிறான். கிருஷ்ணர் கம்சனுடைய சதித்திட்டத்தை புரிந்து கொண்டு ஏதும் தெரியாதவர் போல அங்கே இருவரும் பலராமரையும் அழைத்து கொண்டு, தன் அண்ணன் பலராமரையும் அழைத்து கொண்டு மதுரா புரி என்று சொல்லப்பட்ட அந்த மகா பெரிய பட்டணத்திற்கு வருகின்றார்கள். அப்படி கிருஷ்ண பரமாத்மா அங்கே வரும்போது அங்கு திரண்ட மக்களெல்லாம் கிருஷ்ணரையும் பலராமரையும் பார்த்து ஆச்சரியப்படுகின்றார்கள். எவ்வளவு பேரழகு என்றெல்லாம் சொல்லி வியக்கின்றார்கள். சிலர் அப்படி மெய்மறந்து அப்படியே சிலை போல நின்று கொண்டிருக்கிறார்கள் இவர்களுடைய பேரழகை கண்டு. அப்படி அவர்கள் வருகை தந்து கொண்டிருக்கின்ற போது அங்கே ஒரு வீதியிலே அங்கே திரிவக்கரை என்ற ஒரு பெண், அந்த பெண்ணுக்கு ஒரு வய வய ஒரு வயதான ஒரு மூதாட்டி. ஆனால் உண்மையிலேயே அந்த பெண் வந்து வயதான மூதாட்டி கிடையாது. ஒரு எண்பது எண்பத்தைந்து வயது மதி மதிக்கத்தக்க கூன் விழுந்த ஒரு தோற்றம். உடம்பு வந்து மூணு வகைகளில் வளைவாக இருக்கும். அதனால் திருவக்கரை என்று அந்த பகுதி மக்கள் அந்த பாட்டியை அழைத்து வந்த அந்த பாட்டியை கேலியாக அழைப்பார்கள். ஆனால் அந்த பெண்ணுக்கு ஒரு முப்பது வயது தான் இருக்கும். ஆனால் முப்பது வயதிலேயே எம் எண்பது வயது போல் ஒரு வய வயதான தோற்றம். இப்போ இது எதற்காக என்று சொன்னால், அந்த பெண் வந்து பேரழகு பெண்ணாக இருந்தவர்கள்தான். அவர்களுடைய பெயர் பரிமள குஞ்சரி. இந்த பரிமள குஞ்சரியினுடைய அம்மா பெற்ற தாய் வந்து அங்கே அரண்மனையிலே கம்சன் கம்சனுடைய அரண்மனையிலே தாதியாக, அதாவது வேலை பார்க்கின்ற பணிப்பெண்ணாக இருந்தவர்கள். கம்சனுக்கு இரவு நேரத்திலே நறுமண சந்தனத்தை பூசிக்கொள்வது அவனுக்கு வழக்கம். அந்த நறுமண சந்தனம் ஏராளமாக ஒரு பெரிய தங்க ப கிண்ணத்திலே பெரிய அரைத்து வைக்க வேண்டும். அதற்கென்று விசேஷமான முறையிலே அந்த சந்தனம் பரிமளங்கள் எல்லாம் கொடுக்கப்படும். அதை வைத்து தயாரிக்கின்ற ஒரு வேலை தான் அந்த அம்மாவுக்கு. அந்த அம்மா ஒரு நாள் உடம்பு உடம்பு சரியில்லாமல் அந்த பொறுப்பை தன்னுடைய மகள் பரிமள குஞ்சரியிடம் கொடுத்தார்கள். பரிமள குஞ்சரிக்கு அப்போது வயது பதினான்கு வயது சிறுமி, பேரழகு பெண்ணாக இளமை துள்ளும் அருமையான பேரழகு பெண்ணாக இருந்த அந்த சிறுமியை அனுப்பி வைத்து, ஏனென்றால் அவ்வப்போது தன் தாயுடன் சேர்ந்து அந்த சந்தனத்தை அரைப்பதை அந்த பெண் பரிமள குஞ்சரி கற்று வைத்திருந்தாள். அன்றைக்கு அந்த சந்தனத்தை அரைத்து அரண்மனையிலே வைத்துவிட்டு வந்துவிட்டாள் பரிமள சுந்தரி. இரவு கம்சன் என்ற அந்த அரக்கன் அந்த சந்தனத்தை பூசும்போது அது மிகவும் நறுமணமாக அவனுக்கு தோன்றியது. யார் இன்றைக்கு சந்தனம் அரைத்தது என்று மறுநாள், அதாவது மறுநாள் காலையில் அதற்கு பிறகு கேட்குறான், நேற்று சந்தனம் அரைத்தது யார் என்று. அப்போது காவலர்கள் இந்த பரிமள குஞ்சரி அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, அதனால் இந்த அவ மக வந்து அரைச்சி கொடுத்தா அப்படின்னோடனே அந்த புல் அந்த சிறுமியை வரவழைத்து கம் கம்சன் பார்க்கிறான். பேரழகு பெண். உடனே இனிமேல் நீ தான் தினசரி என்ன செய்ய வேண்டும், சந்தனம் அரைக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டான். சிறிது நாளிலே அந்த பரிமள குஞ்சரனுடைய அன்னையாரும் களம் காலமாகிவிட முழு பொ அதற்கு பிறகு சந்தனம் அரைக்கின்ற பணிப்பெண்ணாகவே பரிமள குஞ்சரி செயல்பட்டு வந்த வந்தார் வந்தார்கள். இப்படிப்பட்ட நேரத்திலே கம்சன் தன்னுடைய சகோதரியான தேவகி மாதாவுக்கும் அங்கே வசுதேவருக்கும் திருமணம் முடித்து அதற்கு பிறகு அதில் என்ன பிரச்சனை என்று உங்களுக்கு தெரியும். அதற்கு பிறகு அவர்களை சிறையில் இட்டு ஒவ்வொரு குழந்தையாக கொல்ல ஆரம்பித்தான். எட்டாவது குழந்தையாக கிருஷ்ணர் பிறக்கின்ற போது கிருஷ்ணர் அங்கே தப்பிவிட்டார். அதை தெரிந்து கொண்டு கம் ஊரில் இருக்கின்ற புதியதாக பிறந்த குழந்தைகளையெல்லாம் கொல்லுங்கள் என்று சொல்லி ஏகப்பட்ட அட்டூழியங்களையும் பாவங்களையும் அஞ்சாமல் செய்ய ஆரம்பித்து விட்டான். அப்போ இப்படிப்பட்ட கொடும் பாவங்களை செய்கின்ற கம்சனுக்கு அந்த பரிமள குஞ்சரி தொடர்ந்து சந்தனம் அரைத்து கொடுப்பதனாலே அவளுடைய அந்த பாவம், அந்த பா அந்த கொடுமையான பாவ பாவ பா பாவியாக இருக்கின்ற அந்த ச கம்சனுக்கு, அந்த கொடுமைகளை செய்கின்ற அவனுக்கு ஒரு கொடுங்கோல் அரசனுக்கு உதவி செய்கின்ற அந்த பரிமளத்தை பூசி பூ தயாரித்து சந்தன தயாரித்தை தயாரித்து கொடுத்து கொடுத்து அதன் காரணமாக இந்த அம்மாவுக்கும் சிறிது பாவங்கள் தினசரி கொஞ்சம் கொஞ்சம் அவன் சே சேர்ந்து, அதான் அதான் சொல்லுவாங்க, நல்லவர்களோடு சேரணும். நல்லாரை காண்பதும் நன்றே, நலமிக்க நல்லார் சொல் கேட்பதும் நன்றே, நல்லார் புகழ் பேசுவதும் நன்றே, நல்லாரோடு இணங்கி இருப்பதும் நன்றே என்று சொல்லியிருக்கின்றார்கள். அதனால் நல்லவர்களோடு சொல்லணும், தீயவர்களோடு சேர்ந்தால் அவர்களுடைய தீமையிலையும் பங்கு வகிக்க வேண்டியது வந்துவிடும். அதனால் என்ன ஆகிட்டுனா, இந்த பரிமள சுந்தரிக்கு இந்த சந்தனத்தை அரைச்சி அரைச்சி கொடுத்து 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 அதற்கு பிறகு மு முகமெல்லாம் விகாரமாகி வயோதிகமாகி அழகெல்லாம் போய் உடலெல்லாம் வியாதிகள் பல்வேறு வகையில் கஷ்டங்கள் இப்படி வந்து ரொம்ப வயதான பாட்டியாகி விட்டார். பாட்டியாகி நான் நடக்க முடியல ஐயா, எனக்கு வேலைக்கு வர முடியல அப்படின்னு சொன்னாலும், ம்ஹும், நீ தான் சந்தனத்தை அரைத்து கொடுக்க வேண்டும், உன் வீட்டில் இருந்தே அரைச்சி கொடு, வந்து வாங்கிட்டு போ வாங்கிட்டு வருவாங்க அப்படின்னு சொல்லி கம்சன் சொல்லிவிட்டான். வேறு வழி இல்லாமல் அந்த அம்மா அரைச்சி கொடுத்து கொடுத்து ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ பாருங்கள், அப்போ கிருஷ்ணர் அந்த வழியாக வாரார். இந்த அம்மா வாசலில் உட்காந்து அப்படியே பார்த்துட்ருக்கு. எல்லா மக்களும் பார்க்காங்க. எந்திரிச்சு அப்படியே நடக்க முடியாமல் நடந்து அப்படியே விலகி கொஞ்சம் தள்ளுங்கய்யா, அந்த குழந்தைய நானும் பார்க்கணும் அப்படின்னு சொல்லும்போது சிலர் அந்த பாட்டியை பாரு அப்படின்னு கேட்கும். அப்போ கிருஷ்ணர் வந்து கிருஷ்ணரை பார்த்த உடனே பரிமள குஞ்சரி, அதாவது இப்போ அந்த அம்மாவுக்கு வந்து பரிமள குஞ்சரிங்கிற பேர் கிடையாது, ஆமாம், திரிவக்கரை என்ற வயதான பாட்டி, அந்த அப்படியே பார்த்து அப்படியே கிருஷ்ணருடைய பேர் அழகை கண்டு திகைத்து விடுகின்றார்கள் அந்த பாட்டி. அப்படி கண்கள்லேருந்து அப்படியே ஆனந்த கண்ணீர் வருது. உலகத்தில் நான் இதுவரை இப்படிப்பட்ட ஒரு பேரழகை பார்த்ததே இல்லையே, இப்படியும் ஒருவர் அழகாக இருக்க முடியுமா என்று இது நான் காண்பது கனவா நினைவா என்று அப்படியே அந்த மெய்மறந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க அந்த அம்மா. கிருஷ்ணருக்கு நிலைமை புரியுது. பக்தியோடும் பேர் பிரமிப்போடும் பார்த்து கொண்டிருக்கின்ற அந்த திருவக்கரை என்ற அந்த பாட்டியிடம் சென்று, எனக்கு கொஞ்சம் சந்தனம் கொடு, என் உடம்பிலே பூசி விடு என்று சொல்லுகின்றார். இதை கேட்ட உடனேயே ரொம்ப சந்தோஷம். ஆனால் ஒரு பக்கம் பயம் வந்துட்டு. ஏன்னா கம்சனுக்குன்னு உள்ள சந்தனம் இதை எடுத்து கிருஷ்ணருக்கு வே வேறு யாருக்காவது கொடுத்தா அவன் கொன்று போட்டு விடுவான், அவன் அவ்வளோ கொடியவன். எனவே என்ன செய்வது என்று ஒரு வினாடி மனசில் ஒரு தயக்கம். சரி, கொன்றாலும் பரவாயில்லை, கம்சன் கொன்றாலும் பரவாயில்லை, நாம் இருந்து என்னதான் செய்ய போகிறோம், இந்த கொடுமைக்காரனுக்கு இப்படி இந்த பணி செய்து செய்து நாம் நாமும் இப்படி கிழவியாக போய்விட்டோம். இதை விட இந்த புண்ணியவா இந்த அருமையான இந்த தங்கம் போல் இந்த குழந்தைகளுக்கு நம்ம பூசி நம்ம நம்ம வாழ்க்கையில் கொஞ்சமாவது நல்லது செ புண்ணியத்தை தேடிக்கிடுவோன்னு அந்த மனசில் ஒரு எண்ணம் வந்தது. அந்தால எடுத்து சந்தனத்தை எடுத்து கிருஷ்ணருடைய உடம்புல அப்படியே நெஞ்சில எல்லாம் தேய்ச்சி, அப்படியே கன்னத்துலலாம் தேய்ச்சி, பலராமருக்கும் தேய்ச்சி அந்த அம்மா அப்படியே மகிழ்கிறார்கள். அப்படியே கிருஷ்ணரை அந்த எப்போ கிருஷ்ணர் அந்த அம்மா தன்னுடைய அந்த மே விரல்கள்னால தொட்டுதோ அப்போமே அந்த உடம்புல மாற்றம் தெரிந்தது. கம்சனுக்கு அதனால் வரை அரைத்து கொடுத்து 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 அந்த தோஷம் அந்த பாவங்கள் எல்லாம் நீங்கி மீண்டும் பேரழகு பெண்ணாக பதினாறு வயது இளம் கன்னியாக அற்புதமான ஒரு மின்னலை போன்ற ஒரு பேரழகு பெண்ணாக அந்த பெண் மாறிவிட்டார்கள். கிருஷ்ணருக்கு கிருஷ்ணருக்கு பூசிய புண்ணியம். இந்த கிருஷ்ணருக்கு அந்த அம்மா எப்படி இப்படி சந்தனம் அரைத்து கொடுக்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்திருக்கிறது, இவ்வளோ பெரிய பாக்கியத்தை அவர்கள் எவ்வாறு பெற்றார்கள் என்று சொன்னால், அதற்கு முன்னதாக, இதற்கு சில நாட்களுக்கு முன்னதாக அந்த வழியாக ஒரு பெரிய சிவனடியார் ஒருவர் சிவபூஜைக்காக பல்வேறு வகையான பொருட்களை, சிவபூஜை பொருட்களை வாங்கி செல்கிறார். சந்தனம் வாங்க மறந்துட்டார். இந்த அம்மா சந்தன வாசலிருந்து அரைச்சிட்டு இருக்கும்போது தான் அந்த வாசனை பார்த்து திரும்பி பார்க்குறார் அந்த சிவனடியார். பார்த்த உடனே அப்போ தான் சிவ சந்தனம் வாங்கலைங்கிறது அவருக்கு ஞாபகம் வருகிறது. உடனடியாக அவர் அந்த அம்மையாரிடம் சென்று, அம்மா, நான் சிவபூஜைக்கு எல்லா பொருட்களையும் வாங்கிவிட்டேன், ஆனால் சந்தனம் வாங்க மறந்துவிட்டேன். நீங்கள் அருமையாக இங்கே சந்தனம் தயாரித்து கொண்டிருக்கின்றீர்கள், இதில் கொஞ்சம் தந்தீங்கன்னா சிவபூஜைக்கு எனக்கு உதவியாக இருக்கும் அப்படி என்று கேட்டார். அப்போது அந்த பகுதியில் யாரும் உடனே இந்த அம்மையார் உடனே அங்கேயும் இங்கேயும் திரும்பி பார்த்துட்டு, நல்ல வேளை யாரும் இல்லை அப்படின்னு சொல்லி கொஞ்சம் சந்தனத்தை உருட்டி கையில் கொடுத்து, போதுமா சுவாமி என்று, போதுமாம்மா என்று அந்த சிவனடியார் அந்த சந்தனத்தை வாங்கி கொண்டு தன்னுடைய வீட்டுக்கு சென்று விட்டார். அங்கே சிவ பூஜைக்காக அந்த சந்தனத்தை அவர் பயன்படுத்தி கொண்டார். அப்போ சிவபெருமானுக்கு ஒரு நேர பூஜைக்கு கொஞ்சம் சந்தனத்தை கொடுத்த புண்ணியந்தான் கிருஷ்ண பரமாத்மாவை தரிசிக்கக்கூடிய பாக்கியமும் அவருக்கு சந்தனம் கொடுக்குற புண்ணியமும் இந்த திரிவக்கரை என்ற இந்த பாட்டிக்கு கிடைச்சிது. பார்த்துக்கிடுங்க. அப்போது அது ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் பாயிண்ட்டு. ஆமாம், இல்லை கிருஷ்ணரை தரிசிக்க முடியுமா? அவர் அவருக்கு உடம்புல சந்தனம் பூச முடியுமா? அதனால கிருஷ்ணர் வாரார். சரி, ஓஹோ, இவனிடமும் இவனிடம் ஒரு சிவ புண்ணியம் இருக்கிறது, அந்த புண்ணியத்தை வைத்து நாமும் சேர்ந்து அனுக்கிரகம் பண்ணுவோம் என்று அவர் போய் கேட்குறார். கேட்கும் பொழுது இந்த அம்மா உயிரே போனாலும் பரவாயில்ல கம்சனுக்கு, ஏன்னா அன்னைக்கு சிவனடியாருக்கு கொடுக்கும்போது யாரும் பார்க்கல, கொஞ்சோളം எடுத்து கொடுத்து நாங்கன்ட்டு போய் அனுப்பி வச்சாச்சு. இப்போ எல்லோரும் சுற்றி நின்று நிறைய பேர் பார்த்துட்டு இருக்காங்க. இந்த செய்தி வந்து கண்டிப்பாக கம்சனுக்கு போயிடும், அப்போ அவன் நம்மளை கொன்று போடுவான், கொன்னாலும் பரவாயில்லை நான் கிருஷ்ணருக்கு கொடுப்பேன் என்று மன தைரியத்தோடு கொடுத்தார்கள். எனவே கிருஷ்ணருடைய கிருஷ்ணருக்கு கொடுத்த புண்ணியத்தின் காரணமாக அத்தனை விதமான தோஷங்களும் நீங்கி அந்த அம்மையார் என்ன செய்தார், பேரழகு பெண்ணாக அவர்கள் திகழ்ந்தார்கள். அதற்கு பிறகு அவர்கள் அந்த மதுராவிலே கிருஷ்ணருடைய ராஜ்யத்திலே வாழ்ந்தார்கள் என்றெல்லாம் வரும் வரலாறு. இப்படி இருக்க ஒரு எண்ணூறு ஆண்டுகளுக்கு முன்னதாக பண்டரிபுரத்திலே ஒரு தாயில்லாத ஒரு பெண் சிறுமி, பத்து வயது சிறுமி, தன் தந்தையோடு மிகவும் வறுமைப்பட்ட குடும்பம் வந்து அங்கே பண்டரிபுரத்திலே வந்து ஒரு திருவிழாவுக்கு திருவிழாவுக்காக பண்டரிநாதரை அங்கே வந்து தரிசிக்கின்றார்கள் அந்த அப்பாவும் மகளும். சில நாட்கள் அங்கே தங்கி இருந்துவிட்டு அந்த ஊர் திரும்பும் பொழுது அந்த பெண் சொல்லுகின்றாள் தந்தையிடம், அப்பா, நான் இனி இந்த ஊரை விட்டு வரமாட்டேன், இந்த பண்டரிநாதர் எனக்கு மிகவும் பிடித்தமானவராகிவிட்டார், இவரை தான் நான் விட்ட என்று இவரைத்தான் நான் தரிசிப்பேன், இங்கே தான் நான் இருக்க போகிறேன் என்று சொல்லபோது, அப்படியெல்லாம் முடியாதம்மா, நானே ஏற்கனவே கஷ்டப்படுதேன், இன்னும் ஊரில் இன்னும் ஒரு சில பிள்ளைகள் இருக்குது அவருக்கு, அவர் மனைவி இல்லை. அப்போ இல்லை இல்லை நீங்கள் என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பெண்ணு ஓடிட்டுது. இவர் பிடிக்க போகிறாரு, அந்த கூட்டத்துக்குள்ளே அங்கே அங்கே ஓடிட்டு, இவர் இப்போ மாதிரியான நவீன வசதிகள்லாம் கிடையாது, தேடி தேடி பார்க்குறாரு, முடியல. அப்புறம் இந்த பெண்ணை கண்டுபிடிக்க முடியல, அவர் ஊர் திரும்பி விட்டார். இந்த பெண் எப்பவும் கோயிலில் இருந்து, அப்போ கோயிலில் தினசரி அன்னதானம் உண்டு, அன்னதானத்துக்கான சாப்பாடை சாப்பிட்டுட்டு கோயிலே படுத்து கிடக்குது. பக்தர்களோடு சேர்ந்து பாடவும் ஆடவுமாக இருப்பதை அங்கே பஜனையெல்லாம் நடத்துகின்ற ஒரு பெரிய பக்தர் யார் என்று சொன்னால் ராமதேவர், ஒரு பெரிய குருவாக இருந்து அங்கே வழிகாட்டுகிறார். அந்த நா நாமதேவர் அவர் பேர். அந்த நா நாமதேவர் அவர் பார்க்குறாரு, என்னடா இது, இந்த பெண்ணை வந்து எல்லாம் திருவிழாலாம் முடிஞ்சு எல்லோரும் அவங்கவுங்க ஊரை பார்த்து போயிட்டாங்க, இந்த சின்ன பிள்ளை அங்கேயும் இங்கேயும் ஓடிக்கிட்டு ரொம்ப பக்தியாக இருக்குது, எப்படி சாப்பிடுது, என்ன ஏது அப்படி என்று விசாரித்து அம்மா என்று விசாரிக்கிறார். நடந்ததெல்லாம் கேள்விப்பட்டு, ஐயோ ஒரு பொம்பளை பிள்ளை இப்படி தனியாக இருக்கக்கூடாதே, சரிம்மா நீ என் வீட்டுக்கு வா அப்படின்னு சொல்லி அவருக்கு அவங்க அம் வயதான அம்மா வீட்டில் வந்து அந்த பிள்ளைய எம் தன் தாயிடம் ஒப்படைத்து இந்த பிள்ளைய வளர்த்துக்க, நல்லா பார்த்துக்கம்மா, உதவியெல்லாம் செய்யும் அப்படி என்று சொல்லுகின்றார். பிள்ளையின் பெயர் ஜனாபாய். அதற்கு பிறகு நாமதேவர் வீட்டிலே வேலை செய்து கொண்டு ஓய்வு நேரங்களிலே ஆலயத்திலே சென்று சதா விட்டல விட்டல என்று அந்த பண்டலின் பண்டரிநாதரை வணங்கி கொண்டிருக்கிறது. இந்த கோதுமை மாவு அரைக்கிறதுக்குள்ள வேலையை கொடுத்துருத்தாங்க. தினசரி அந்த மாவு அரைக்கணும். பக்தி பாடல்களை பாடிக்கொண்டு இனிமையாக ஆலயங்களில் தன் பக்தர்களோடு சேர்ந்து பாடிய பாடல்களை பாடிக்கொண்டு மாவு அரைக்கும். ஒரு நாள் பண்டரிநாதர் எதுக்க வந்து உட்காந்துட்டார். பண்டரிநாதர் அது அந்த குழந்தையோட கண்ணுக்கு தெரியுது. உடனே பாடு அம்மியை சுற்று அந்த உரலை சுற்றுவதை நிறுத்திவிட்டு மேலும் இனிமையாக பாட ஆரம்பித்து விட்டது. பண்டரிநாதர் சொல்லுதார், நீ உன் பாடலை கேட்பதான் வந்திருக்கிற, பாடுங்கிறார். அதை கேட்டு பண்டரிநாதர் தலையசைத்து கொண்டிருக்கிறார். அப்போ இந்த நாமதேவர் வெளியே போயிருக்கிறாரு. அவங்க அம்மா வந்து அடுத்த ரூமில் இருந்து எட்டி பார்க்குறாங்க. என்னடா இந்த பிள்ளை திடீர்னு அதிகமாக சத்தம் போட்டு ரொம்ப உருக்கமாக பாடின மாதிரி இருக்கேன்னு பார்க்கும்போது பார்த்தா உரலில் சுற்றுதை விட்டு பாடிக்கிட்டு இருக்கு. எதிர்த்தால பண்டரிநாதர் அமர்ந்திருக்கிறார். அந்த பண்டரிநாதர் அமர்ந்திருப்பது இந்த அம்மா கண்ணுக்கு தெரியல. ஆனால் இந்த பிள்ளை மட்டும் பாட்டை பாட்டை பாடுது வேலை செய்யாமல் அப்படிங்கிறத நினச்சிக்கிட்டு ஒரு கம்பு எடுத்துகிட்டு கோவத்தில் அடிக்க வராங்க. அப்போ கம்பு தானாக மறைஞ்சு போயிடுது. உடனே அந்த மறைஞ்சு கையை விட்டு மறைஞ்சு போய் உடம்புலாம் ஒரு ஷாக் அடித்த மாதிரி ஒரு அதிர்ச்சி ஏற்படுகிறது. உடனே அந்த அம்மையார் பயந்து போய் வீட்டுக்கு வெளியே நின்று அதற்கு பிறகு ரா அங்கே நாமதேவர் வரும்போது, எப்பா இந்த பிள்ளை ஒரு பெரிய மந்திரவாதி பிள்ளையாக இருக்கப்பா, சூனியெல்லாம் படிச்சிருக்கு போலுக்கு, நான் இப்படி செஞ்ச கம்பு மறைஞ்சிட்டு என் உடம்பு ஷா உடம்பே அதிர்ந்து போச்சு அப்படி இப்படிங்க. ராம உடனே நாமதேவரோ சிரித்து கொண்டு, இல்லை இல்லை நான் சென்று பார்க்கிறேன் என்று பார்க்கும்போது அவர் கண்ணுக்கு அங்கே பண்டரிநாதர் அமர்ந்திருப்பது தெரிகிறது. அவர் அப்படியே மெய்மறந்து ஆனந்த கண்ணீர் விட்டு இருவரையும் தரிசித்து கொண்டிருக்கிறார். அப்போதே பண்டரிநாதர் மறைந் மறைந்து விடுகிறார். அதற்கு பிறகு இந்த பெண் மீண்டும் அங்கு இங்கும் பார்த்துவிட்டு உரலை பாட பாடலை தொடர்ந்து உர உரலை சுற்றி கொண்டிருக்கிறது. அப்போதுதான் இவர் சென்று ஆலயத்திலே சென்று பண்டரிநாதரிடம் கண்ணீரோடு வேண்டுகிறார். தன் தாயிடம் சொல்லுகிறார், இந்த பெண் சாதாரண பெண் இல்லை, அது பெரிய பக்திமதி, அவளை எதுவும் துன்புறுத்தினால் பண்டரிநாதர் கோபப்படுவார் என்று சொன்ன பிறகு அந்த அம்மையார் பயந்து போய் இந்த பெண்ணிடம் கொஞ்சம் மரியாதையாக எப்பொழுதும் நடந்து கொள்வார்கள். அப்போ பண்டரிநாதர் யார் இந்த பெண், இந்த ஜனாபாய் யார் என்று அவர் இவ்வளவு அற்புதம், நான் எத்தனையோ நாள் பாடல் பாடியிருக்கிறேன், ஏன் முன்னால் வந்து ரசிக்காத பண்டரிநாதா இந்த குழந்தையின் பாடலுக்கு வந்து நீ உட்கார்ந்து ரசிச்சுக்கிட்டு இருக்கிறியே யார் அப்படின்னு கேட்கும்போது தான் கனவிலே அங்கே பண்டரிநாதர் சொல்கிறார், நான் மதுராவிலே சென்றபோது அங்கே த கிருஷ்ணாவதாரத்திலே ம மதுராவுக்கு சென்றபோது திரிவக்கரை என்ற பாட்டி அந்த பெண்ணுக்கு நான் அவள் அவள் பூசிய சந்தனத்தை ஏற்றுக்கொண்டு அவளுக்கு மீண்டும் அவளை பேரழகு பெண்ணாக மாற்றினேன். அந்த பெண் தான் மறுபிறவியிலே இங்கே ஜனாபாயாக பிறந்து வந்திருக்கிறாள், அவள் என் பக்தி என் பக்தை என்று பண்டரிநாதர் சொல்கிறார். அதை கேட்டு மிகவும் பரவசப்பட்டு ராமதேவர் அதற்கு பிறகு அந்த பெண்ணிடம் மிகவும் மரியாதையாக நடந்து கொள்கிறார். அன்போடு தன் மகளைப் போல பாசமாக வளர்க்கிறார். இப்படியாக இருக்கிறது. ஒரு நாள் பண்டரிநாதர் தன்னுடைய நகைகளையும் பட்டு பீதாம்பர ஆடையையும் இந்த ஜனாபாயின் அவருக்கு ஜனாபாயினுடைய இல்லத்திலே விட்டுவிட்டு சென்று விட்டார். அதற்கு பிறகு இந்த செய்தி அந்த ஊருக்கு பரவியது. இவர் இந்த ஜனாபாயோ பண்டரிநாதர் தன்னுடைய தன்னிடத்திலே வந்து பாடலை கேட்டுவிட்டு இப்படி விட்டு விட்டு சென்று விட்டாரே என்று அந்த நகைகளை எடுத்துக்கொண்டு கோவிலுக்கு செல்கிறார். வரும் வழியிலேயே காவலர்கள் பிடித்து விசாரிக்கும் பொழுது நடந்ததை சொல்லும்போது அவர்கள் யாரும் நம்பவில்லை. ஆனால் ராம நாமதேவரோ வெளியூர் சென்றிருந்தார் சென்றிருக்கிறார்.
அரசனோ அதை புரிந்து கொள்ளாமல் இந்த பெண்ணை கழுவில் ஏற்றுங்கள் என்று சொல்லிவிட்டான். கோயிலிலிருந்து ஏதோ நகையை திருடி விட்டாள் என்று. ஆனால் கழுமரம் தீப்பற்றி எரிகிறது. அந்த நேரத்திலே அங்கே நாமதேவர் திரும்பி வந்து அரசனிடம் இந்த பெண்ணை பற்றிய வரலாற்றை எல்லாம் சொல்லி, அதற்கு பிறகு அரசனும் மன்னிப்பு கேட்டு இனி இந்த பெண் பணிப்பெண்ணாக இருக்க வேண்டாம் என்று ஒரு திருமடத்தை அமைத்து அங்கே பண்டரிபுரத்திலே சொத்துக்களெல்லாம் எழுதி வைக்கிறான். அதை வைத்து கொண்டு அங்கே பண்டரிநாதரையே சதா காலமும் அல்லும் பகலும் வேண்டி பிரார்த்தனை செய்து பாடல்கள் பாடி பக்திமதியாக தந்த அந்த ஜென்மாவிலே வாழ்ந்து அவர்கள் முக்தி அடைந்தார்கள். அப்பேற்பட்ட ஜனாபாய், பக்த மீராபாய், ஆண்டாள் அம்மையார் இவர்களைப் போல அந்த ஜனாபாயும் பெரும் பக்திமதியாக திகழ்ந்தார்கள் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.